Welcome to Rithi magic. Hello குட்டி, ஸ்டோரி கேட்கமா? ம் நீங்கள் நினச்சது கரெக்டு தான். Fox and grapes. ஒரு நாள் ஒரு நரி இருந்துச்சான். அதுக்கு திராட்சையை பார்த்துச்சான். ரொம்ப பசியில் இருந்துச்சு. அந்த திராட்சையை எப்படியாவது சாப்பிட்ணுமேன்னு யோசிச்சான். எப்படி சாப்பிட்றதுன்னு திங்க் பண்ணிச்சான். நம்ம அதை குதிச்சு எடுத்தாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிச்சான். அதே மாதிரி அது பார்க்க, ஐயோ திராட்சையை பார்க்கவே நாக்கு ஊறுதே, எப்படா நம்ம சாப்பிட்றது அப்படின்னு ஆசைப்பட்டு ஏகிறி குதிச்சுச்சான். ஆனால் அதுக்கு எட்டவே இல்லையா. என்னடா இது, நம்ம ரொம்ப பக்கத்தில் போகிறோம், இருந்தாலும் அதை நம்மளால் சாப்பிட முடியல ஏன்னா ரொம்ப கவலைப்பட்டுச்சான். இப்படி டெய்லி வந்து வந்து அந்த திராட்சையை பார்த்து பார்த்து ஏக்கி ஏக்கி குதிச்சு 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 பார்த்துட்டே இருந்துச்சான். ஆனால் அதெல்லாம் சாப்பிடவே முடியல. நம்மளால் இதை சாப்பிடவே முடியாது, அதனால் நமக்கு இந்த பழம் வேணாம், சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அது வேற ஒரு இரையை தேடி போயிடுச்சான். இந்த ஃப்ராக்ஸ் மாதிரி நம்ம இருக்கலாமா? நோ, நம்ம அப்படி இருக்கவே கூடாது. ஏன் தெரியுமா? நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம முடிவு பண்ணி அதை அடையிற வரையும் நம்ம பொறுமையாக காத்திருந்து அதுக்கான முயற்சிகளை செய்யணும். அதை விட்டுட்டு இந்த பழம் புளிக்கும், இது நல்லா இருக்காதுன்னு நம்மளே ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டு நம்ம மனசை ஆறுதல் படுத்திக்கூடாது. நம்ம நினச்சதை செஞ்சது காட்டணும். அதுதான் brave behaviour. Thank you guys. Please subscribe.